அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்க ஒரு சூட்சமம். ஆடி முதல் நாள், ஆடி 1 அன்னைக்கு நான் ஒரு 2 பொருள் சொல்கிறேன். அந்த 2 பொருளையும் நல்ல நேரம் பார்த்து வாங்குங்க. அதாவது ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர வேறு எந்த நேரம் வேணாம் சரி, ராகு காலம் யமகண்ட நேரம் போக வேண்டாம். இந்த நேரம் தவிர மற்ற நேரத்தில் வீட்டிலேருந்து கிளம்பி போய் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து அதை வீட்டில் வச்சிருங்க. இவ்வளவுதான். இந்த சூட்சமத்தை செஞ்சால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு அருமையான தகவல். ஆடி மாதம் ரொம்ப புனிதமான ஒரு மாதம் அன்பானவர்களே. ஒவ்வொரு நாளும் அம்மாவுக்கு உரிய நாள், ஒவ்வொரு நாளும் உங்கள் குலதெய்வத்துக்கு உரிய நாள். இந்த ஆடி மாதம் முழுவதும் குபேரலட்சுமியின் அருள் கிடைப்பதற்கும், அம்மாவோட அருள் கிடைப்பதற்கும், உங்கள் குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கும் ஒரு எளிமையான சூட்சமம், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வீட்டில் இருக்க பொருளை வச்சுட்டு செய்கிற மாதிரி ஒரு எளிமையான சூட்சமம் சொல்லித்தர போகிறேன். ஆடி மாத வழிபாட்டு குழு என்ற ஒரு குழு தொடங்கப்பட்டிருக்கு. இந்த குழுவுக்கு கட்டணம் 350 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கூகுள் பே நம்பருக்கு பணம் செலுத்தி இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்காக சிறப்பு மஞ்சள் அர்ச்சனை உங்கள் குடும்பத்துக்காக நடைபெறும். விளக்கம் தேவையில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 17/7/2024 ஆடி 1 புதன்கிழமை நேரம் கிடைக்கும் போது வீட்டிலிருந்து வெளியே கிளம்பி நல்ல நேரம் பார்த்து ஏலக்காய் சிறிது வாங்குங்க. அதே மாதிரி உப்பு, அது எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏலக்காயும் உப்பும் சிறிது வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருங்க. அதை நீங்கள் எதுக்கு வேணால் பயன்படுத்திக்கலாம், எப்போனாலும் பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் ஆடி முதல் நாள் இந்த 2 பொருளை வீட்டிற்கு வாங்கி வாருங்கள். உங்கள் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஆடி முதல் நாள் அன்னதானம் செஞ்சீங்கன்னு சொன்னால் அம்மாவோட கருணையால் உங்களுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும். மனமிருந்தால் அன்னதானம் செய்யுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.